கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்திலே அந்த பதினெட்டாவது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, அதாவது யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அபியாவும் அபியா ராஜாவுடைய காலத்திலே வேதம் சொல்கிறது. அதாவது யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். அதாவது சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அதாவது ஆண்டவராய தேவனை ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, ஆண்டவராய் இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நீங்கள் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நாம் ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அதாவது அவரை சார்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. ஆண்டவராய் இயேசுவை, தெய்வத்தை, தேவனை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், சொந்த இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்கிறோம், ஆண்டவருடைய கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நல்ல காரியம்தான். ஆனால் நாம் அவரை சார்ந்து வாழுகிறோமா என்பதுதான் ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாலும் சில மனிதர்களை, பெரியவர்களை, சில காரியங்களை, நமக்கு இருக்கிற பலத்தை, நமக்கு இருக்கிற ஞானம், நமக்கு இருக்கிற வருமானம், நமக்கு இருக்கிற வேலை, இதைத்தான் நாம் சார்ந்து வாழ்கிறோம். ஆனால் அதை விட இதை கொடுத்த தேவாதி தேவனை நாம் சார்ந்து வாழும் பொழுது அவர் நமக்கு நல்ல ஒரு ஜெயத்தை அவர் கட்டளையிடுகிற ஒரு நல்ல தேவன். கர்த்தநாத மகிமையுண்டாவதாக. அப்போது இந்த நாட்களிலே யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தரை சார்ந்து கொண்டார்கள். அவர்கள் தேவ சனங்கள். யூதா கோத்திரம் தேவ சனங்கள். அவர்கள் தேவ சனங்களாய் இருந்தாலும் இப்போ கர்த்தரை சார்ந்து வாழ்ந்தார்கள். கர்த்தரை சார்ந்து கொண்டதினாலே மே சத்த கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள், ஜெயம் எடுத்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாட்களில் ஆண்டவராய் தேவனை நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டாலும் நாம் அவரை சார்ந்து வாழ வேண்டும். அவரை சார்ந்து வாழும் பொழுது, அவரை நம்பி வாழும் பொழுது, சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்ம எல்லாவற்றிலையும் நம்ம ஜெயத்தை நாம் எடுக்க முடியும். இன்னொரு காரியம் இருக்கிறது. ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்திலே எசேக்கியா ராஜானுடைய காரியத்தை குறித்து கீழே அந்த ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து என்று சொல்லி வேதத்தில் வாசி. கர்த்தரை விட்டு பின்வாங்காதபடி கர்த்தரை சார்ந்து வாழ்ந்தான் எசேக்கியா ராஜா. அதாவது பின்வாங்கி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஆண்டவர் விட்டு வழி விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்தம் இருந்தாலும் கூட கர்த்தரை விட்டு அவன் பின் வாங்காமல் கர்த்தரை சார்ந்தான், சார்ந்து கொண்டான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இந்த நாட்களிலும் கூட அவரை சார்ந்து கொள்ளக்கூடாதபடிக்கு நமக்கு அநேக தடைகள், அநேக பிரச்சனைகள், பின் பின்வாங்கி போகிற மாதிரி, அவரை விட்டு விலகி போகிற மாதிரி சில சூழ்நிலைகள், நிர்பந்தங்கள் ஏற்படலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம பின் வாங்காதபடிக்கு நம் கர்த்தரை சார்ந்து வாழ்வோம், ஒரு ஜெயத்தை எடுப்போம். இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த ஏழாம் வசனத்துல அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப எந்த சூழ்நிலை, எந்த நிர்பந்தத்திலையும், எந்த பிரச்சனை நடுவிலையும் நம்ம பின் வாங்காதபடி கர்த்தரை சார்ந்து வாழ்வதனால, சத்தரை கர்த்தரை சார்ந்து கொள்வதனால நம்ம போகிற இடம் எல்லாமே நமக்கு அனுகூலமாய், நமக்கு சாதகமாய் இருக்கும். எல்லாவற்று மேலையும் நாம ஜெயத்தை எடுக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, நல்ல இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்மை சார்ந்து வாழுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நான் இப்போது செபிக்கிறேன் ஐயா. இந்த உலகத்தை அல்ல, இந்த உலகத்தினுடைய காரியங்கள் அல்ல ஆண்டவரே, உம்மை சார்ந்து வாழுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஜெயத்தை கொடுக்கிறவர். உம்மை சார்ந்து வாழுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே போகிற இடமெல்லாம் அனுகூலமாய் சாதகமாக்கி கொடுக்கிற கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா. தொடர்ந்து உம்மை சார்ந்து வாழ என் ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.